Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் சூனியம் அல்லது செய்வினை பற்றி ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டியவைகள். கருப்பு தந்திரம் எனப்படும் செய்வினை என்பது பெயருக்கு ஏற்ப துன்பத்திற்கான மிக முக்கியமான காரணமாகும். இடது கை பாதை பழக்கமான வமச்சாரா, அதாவது நோக்குநிலை தந்திரமாகும். இது தங்களின் விரோதிகளால் தனிப்பட்ட நபர்களின் மீது திசை திருப்பப்பட்ட மனித செயலாகும். அதனால் இரண்டு வழியில் தீமையை ஏற்படுத்துகின்ற தீய சடங்காகும். மகா செய்வினை மற்றும் சூத்திர செய்வினை. மகா செய்வினை. மகா செய்வினை என்ற இந்த முறை ஆற்றல் திறன் அல்லது உயிரியல் நகைச்சுவையின் மூன்று அடிப்படை கொள்கைகளை கொண்ட தனிப்பட்ட ஒருவரின் வாழ்க்கையின் கலவையான திரிதோஷங்களில் ஏற்றத்தாழ்வை உருவாக்கி அவரை தாக்கி அழித்துவிடும். மேலும் உடல் நலத்தை வெகுவாக பாதித்து மரணத்தை உண்டாக்கும். சூத்திர செய்வினை. மறுபுறம் சூத்திர செய்வினை என்பது நாடு கடத்தல், அழிவு, பைத்தியம், கருத்து மாறுபாடு மற்றும் மரணம் ஆகியவற்றின் காரணமாகும். இது தங்களின் கர்ம பலன்களை மாற்ற தங்கள் பலியாடுகளின் மீது விரோதிகள் பயன்படுத்தும் மிகவும் மனித நேயமற்ற பழிவாங்கல் முறையாகும். 4 வேதங்களில் ஒன்றான அதர்வ வேதத்தில் செய்வினை அல்லது சூனியம் பற்றி பாசுரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அசுரர்கள், தீய ஆத்மாக்கள், பேய்கள், சக்தி வாய்ந்த விரோதிகள் மற்றும் சூனியக்காரர்கள் ஆகியோர்களின் மீது ஏவப்படுவதே செய்வினையின் பழக்கமாகும். செய்வினையின் பாதை 6 பகுதிகளை கொண்டுள்ளது. வசீகரன். வசீகரன் என்பது அடிமைப்படுத்துவதாகும். இது பலியை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும். ஆகர்ஷண. ஈர்ப்பு என அறியப்படும் இது ஒரு தனிப்பட்ட நபரை தனிப்பட்ட மற்றொரு நபர், இடம் அல்லது வாழ்க்கை முறையின் மீது ஈர்ப்படைய செய்யும். ஸ்தம்பன. ஸ்தம்பன என்பது முடக்குவாதமாகும். பலிக்கு ஈடுபாடின்மையை ஏற்படுத்தி தற்போதைய சூழ்நிலையில் இருந்து துண்டிக்கப்படுவார்கள்.
வித்வேஷனா. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நிறுவனம் அல்லது சமூகத்தில் ஏற்படும் பகையை இது குறிக்கும். உச்சாடனா. சந்தோஷத்தை வெளியேற்றி நிதி சார்ந்த பிரச்சனைகள், அவமானங்கள், சமுதாயத்தில் இருந்து நிராகரிப்பு மற்றும் வெறுப்பு, வீட்டை இழத்தல் போன்ற பிரச்சனைகளை இது குறிக்கும். மரணம். வன்முறை, மனரீதியான சமநிலையாற்றல் அல்லது தற்கொலை போன்ற பல்வேறு வழியில் வலிக்கும் மரணத்தை உண்டாக்குவதே இதன் அர்த்தம். பிரஷ்னா முறை. ஜோதிடத்தில் பிரஷ்னா முறை என்பது அபிச்சாராவின் மந்திர தந்திரங்கள் மற்றும் சூழ்ச்சிகள் மூலமாக உருவாகும் எதிர்மறை ஆற்றல் செல்வாக்குகளை தெரிந்து கொள்வதற்கான முக்கியமான கருவிகளில் ஒன்றாகும். பிரஷ்னா முறைப்படி பலிகடாவான நபரின் மீது ஏவப்பட்ட ஏவலின் வகையை, அதாவது மகா செய்வினையா அல்லது சூத்திர செய்வினையா என்பதை ஒரு மதிப்பீடு செய்து அதனை வெளிப்படுத்தவும் முடியும். எதிரியின் தோற்றம், ஜாதி, உடந்தையாக இருந்தவர்கள் மற்றும் அவர்களின் இருப்பிடங்களை இந்த விளக்கப்படம் மூலம் தீர்மானிக்கலாம். குற்றத்தின் பின்னணி மற்றும் ஜபத்தின் வடிவம் ஆகியவற்றை தங்கள் ராசி மற்றும் அதன் நிலையை தூண்டும் தீய கிரகங்களின் நுண்ணிய விவரங்களைக் கொண்டு கவனிக்கலாம். ராசியை கண்டுபிடிக்கும் கணிப்புகள் 7 கிரகங்களில் பிரச்சனையை ஏற்படுத்தும் ஒன்றை கண்டு கொள்வதுதான் சூழ்ச்சிகளின் தீய தாக்குதலை நடுநிலையாக்குவதாகும். இந்த கிரகங்கள் எந்த இடத்தில் பிரச்சனை செய்கிறது என்பதை கண்டுபிடிப்பது கஷ்டமாகும். அகோர ருத்ர பலி, கபாலா ஹோமம், பூட்டா மரண பலி, சர்க்க ஹோமம், பிரதிகார பலி, பூட்டா மரண பலி போன்ற சரியான ஹோமத்தை செய்வதுதான் இதற்கான சரியான நடவடிக்கைகளாகும். எந்த கிரகம் இந்த பிரச்சனையை ஏற்படுத்துகிறது என்பதை கண்டறிந்த பின்னர் சரியான ஹோமத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் சூனியம் அல்லது செய்வினை பற்றி ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டியவைகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.